அம்மா அடிமையா இருந்தாங்கம்மா இந்த இஸ்ரவேல் ஜனங்க எல்லாருமே. எப்படி இருந்தாங்க? அவங்க 10 தெய்வம், மெயினா 10 தெய்வம் இருக்கு பாத்தீங்களா? ஒரு ஒரு தெய்வத்தையும் மோசேக்கு முன்னாடி கொண்டு வந்து வைக்கிறாங்க. ஏய், எங்களுடைய தெய்வங்கள் யார் தெரியுமா? 10 தெய்வங்களுக்கும் ஆண்டவருடைய 10 வல்லமை டிஸ்ட்ராய் பண்ணிடுச்சு. ஏன் எகிப்துல 10 அற்புதங்கள் ஏன் செஞ்சாரு? ஏன் செஞ்சாரு? அந்த 10 தெய்வங்களும் எனக்கு முன்னாடி நத்திங், நத்திங், நத்திங். அதை ஏசப்பா ப்ரூஃப் பண்ணிட்டாரு. அதனாலதான் இங்க வந்து சொல்றாரு மோசே. ஏன்னா மோசேக்கு தெரியும் இல்ல, எகிப்துடைய தெய்வங்கள் எப்பேற்பட்ட தெய்வங்கள் என்பது மோசேக்கு தெரியும். 150 தெய்வத்திலிருந்து 10 தெய்வத்தை வச்சுதான் இவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லா அதிகாரமும் பண்ணுவாங்க அப்படின்றத மோசேக்கு நல்லா தெரியும். ஆனா அதே மோசேவை வச்சு அந்த 10 தெய்வத்தினுடைய வல்லமையை டிஸ்ட்ராய் பண்ணிட்டார். ஆண்டவர் யார் என்பதை உனக்கு காட்ட மாட்டார், ஃபர்ஸ்ட் அவனுக்கு காட்டுவார். ஃபர்ஸ்ட் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நான் யார் என்பதை ஆண்டவர் முதல்ல காட்டல, எகிப்துக்கு காண்பிச்சாரு. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆச்சரியம், அடிமையா இருந்தவங்களுக்கு ஆச்சரியம். என்ன நடக்குதுன்னே தெரியல அவங்களுக்கு. என்னென்ன நடக்குது? கல் மழை பெய்யுது, ஆனா என் வீட்டு மேல பெய்யல. ஒரே தவளை கூட்டமா வருது, ஆனா என் வீட்டுக்குள்ள வரல. ஒரே கொள்ளை நோய் கொப்பளம் கொப்பளமா வருது, ஆனா என் வீட்டுக்குள்ள வரல. எகிப்துல இருக்கிற தலைச்சன் பிள்ளைகள் எல்லாம் செத்து போறாங்க, ஆனா என் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு ஒண்ணுமே ஆகல. சங்கார தூதன் வர்றான், சங்காரம் பண்றான், ஆனா என் வீட்டு வாசலுக்கு வரல. திடீர்னு ஒரு நாள் வழக்கம் என்னன்னா, மோசே தான் ஒவ்வொரு முறையும் போயிட்டு பார்வோனை பார்ப்பாரு. ஆனா இப்ப என்ன நடந்தது? பார்வோன் ஓடி வந்து மோசேவை பார்த்து, ஐயா சாமி உனக்கு ஒரு கும்பிடு, தயவு செய்து உங்க ஜனத்தை கூட்டிட்டு எகிப்தை விட்டு நீ போலாம். போறவங்க தான் போறாங்க, சும்மா போறாங்களா? திடீர்னு ஒரு நாள் விடியுது, அவங்க அவங்க எகிப்துல இருக்கிற எல்லா வீட்டுக்கும் போறாங்க, இருக்கிறதெல்லாம் அள்ளி கொடுக்குறாங்க. துர்மார்கனுடைய ஆஸ்தி நீதிமானுக்குரியது. நீ ஒழுங்கா இருந்தன்னா உன்னை எப்படி ஆசீர்வதிக்கணும், உன் வாழ்க்கையில் எப்படி அற்புதம் செய்யணும், அதெல்லாம் நீ டீச் பண்ணாத ஆண்டவருக்கு. Don't teach, you know everything, he will do everything. The right time, the right place, the right time God will do. யார் நமக்கு தடை செய்கிறார்களோ அவர்களை வச்சே தடையை உடைப்பார் ஆண்டவர்.